ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய YouTube சேனல் மிக ஆசீர்வாதமாக அநேக பிள்ளைகள் கொடுத்து வருகிற ஆதரவுக்காக, உற்சாகத்துக்காக நன்றி. இருக்கிறவர்கள், வெளிநாடுகளில் இருக்கிறவர்கள் இந்த Youtube வாயிலாக பார்த்து ஆசீர்வதிக்கப்பட்டும் உற்சாகப்பட்டும் வருகிறீர்கள். கூடுதலாக இப்பொழுது ஒரு Youtube சேனலை நாம் ஒழுங்கு செய்ய திட்டம் பண்ணியிருக்கிறோம். அது நம்முடைய வளர்ச்சிக்கு அது உதவியாக இருக்கும். எனவே பழைய Youtube சேனல்ல இருந்து எல்லா வீடியோ மற்ற வருகிறதான ஆராதனைகள், லைவ் தொடர்கள் அவ்வளவும் புதிதாக வருகிறதான இதே Youtube சேனல்ல வரும். எனவே தெய்வ பிள்ளைகள் இதில் நீங்கள் பார்த்து ஆசீர்வதிக்கப்பட்டும் அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி உங்களை அன்பா கேட்கிறேன். நம்முடைய Youtube அந்த இது மாறாது, அது FLAG Budalur என்ற முறையிலே இருக்கும். நீங்கள் இதை வழங்கிக் கொள்ளுங்கள். நீங்கள் அதில் பங்கு பெற்றும் தொடர்ந்து ஆதரவளித்தும் வாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Praise the Lord.